நம்ம தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தான் எப்படி இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய ரைட் விங்காரர் ஒரு போஸ்ட் ஃபேஸ்புக் போட்டார்னா திருச்சியில் இருக்கிற இல்லை நாகர்கோயிலில் இருக்கிற போலீஸ் வந்து சென்னையில் வந்து 2 மணிக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்க. 2 மணிக்கு அரெஸ்ட் பண்ணி இங்கேருந்து நாகர்கோயிலுக்கோ அல்லது திருநெல்வேலிக்கோ திருச்சிராப்பள்ளிக்கோ சென்னையிலிருந்து ஏதோ பெரிய குற்றம் செய்து விட்டவர்களை போல் அவர்களை ட்ரீட் பண்ணி கொண்டு போனால் அங்கே ஜட்ஜு இதை வந்து ரிமாண்ட் பண்ண முடியாது. அது 5 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு ஜட்ஜுக்கிட்ட கூட்டு போகும்போது ஜட்ஜு ரிமாண்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு பல கேஸில் நம்மளுடைய வழக்கறிஞர்கள் வந்து செயல்பட்டு அவர்களை வந்து விடுவிச்சு. இதே நம்ம கொடுக்கின்ற கம்ப்ளைண்ட்ஸ்க்கு மேலே காவல்துறையினுடைய நடவடிக்கை என்ன இருக்கிறது? ஜீரோவாக இருக்கிறது. நம்மளுடைய சோசியல் மீடியா டீம் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவர்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே கிடப்பில் போட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய திரு பால் கனகராஜ் அவர்கள் நம்மளுடைய உள்துறை அமைச்சரை பற்றி அவமரியாதையாக பேசின ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவரும் முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கிறார். ஒரு இங்கீதம் இல்லாத ஒரு ஆள், ஒரு நம்மளுடைய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சரை பற்றி ஒரு கடுமையான சொல்ல யூஸ் பண்ணுற அளவுக்கு அவருக்கு எங்கேருந்து தைரியம் வருதுன்றது தெரியல. அப்படி பேசும்பொழுது அதை பற்றி நான் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் மேலே இன்றைக்கி வரல எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய செயல்பாட்டினுடைய அவல நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், ஒரு போஸ்ட் போடுறதுக்காக நைட்டு 2 மணிக்கு கைது பண்ணி இங்கேருந்து திருநெல்வேலி கொண்டுட்டு போகிறாங்க. ஆனால் நம்மளை பற்றி பேசுபவர்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் கிடப்பில் இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி வரும்பொழுது நிச்சயமாக நாம் அதற்கெல்லாம் தீர்வாக அதன் தீர்வு இருக்கின்றது.